சூரியனை பார்த்து மரத்துல காய்ச்சிருக்க பழம்னு நினைச்சு அதை புடுங்க உயர உயர பறந்த ஹனுமான் சூரிய பகவானை நெருங்க அதை பார்த்த இந்திரதேவர் ஏதோ சூழ்ச்சின்னு நினைச்சு தன்னோட வஜ்ராயுதத்தால அந்த குழந்தைய தாக்கினார். அடிபட்டு மூச்சடைஞ்ச குழந்தைய பார்த்த தேவர்கள் எல்லாரும் அதிர்ச்சியானாங்க. பிற்காலத்துல ராமருக்கு உதவ பிறந்த குழந்தைன்னு இந்திரதேவர்கிட்ட எடுத்து சொல்லி எல்லாரும் பல வரங்களை அந்த குழந்தைக்கு கொடுத்தாங்க. வாயு பகவான் தன்னோட சக்தி எல்லாத்தையும் ஹனுமானுக்கு கொடுத்தார். ஒரே பாய்ச்சல்ல எவ்வளவு தூரம் எவ்வளவு உயரம் வேணும்னாலும் போகக்கூடிய சக்தியையும், எந்த இடத்துக்குள்ளேயும் நுழையக்கூடிய சக்தியையும், எவ்வளவு வலிமை வேணுமோ அவ்வளவு வலிமையையும், எவ்வளவு நாள் வேணுமோ அவ்வளவு நாள் தண்ணியோ உணவோ இல்லாம இருக்கிற சக்தியையும் வரமா கொடுத்தார். இப்படி எல்லா தேவர்களோட வரத்தையும் சக்தியையும் அடைஞ்ச ஹனுமான் தனக்கு போதிய அறிவு இல்லைன்னா இவ்வளவு அடைஞ்சும் என்ன பலன்னு யோசிச்சார். இந்த உலகத்துல உள்ள எல்லாத்த பத்தி அறிவையும் அடைய ஆசைப்பட்டார். எல்லா ஞானமும் வேதத்துல இருக்கு. சூரிய பகவான் தான் தனக்கு குருவா இருந்து வேதத்தையும் எல்லா கலைகளையும் சொல்லித்தர சரியானவர்னு நினைச்சார். அடுத்த நாள் விடிகாலையில உதயமான சூரியனை பார்த்து பணிவோட கும்பிட்டார். தனக்கு குருவா இருந்து ஞானத்தை வழங்கணும்னு வேண்டி கேட்டார். அதுக்கு சூரிய பகவான், நீ நல்ல திறமையானவன் தான், எனக்கும் உன்ன மாதிரி ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க விருப்பம்தான். ஆனா நான் ஆகாயத்துல நகர்ந்துட்டே இருக்கிறேன், என்னால நின்னு உனக்கு பாடம் சொல்ல கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். அதுக்கு ஹனுமான், நீங்க நகர்ந்தபடியே எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் உங்களுக்கு எதிரிலேயே உங்க வேகத்துக்கு ஏத்த மாதிரி பின்னோக்கி நடந்தபடியே நீங்க சொல்லிக் கொடுக்கறத கேட்டுக்கிறேன்னு சொன்னார். ஹனுமனோட ஆர்வத்தையும் அதுக்கான முயற்சியையும் ஆச்சரியத்தோட பார்த்த சூரிய பகவான் தன் பாடத்தை தொடங்கினார். ஹனுமான் வானத்துல உயர்ந்து பறந்தபடியே பின்னோக்கி நகர்ந்தபடியே வேத வேதாந்தங்களையும் எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டார். ஹனுமனோட இந்த முழு அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் ஆர்வமும் சுறுசுறுப்பும் கடுமையான உழைப்பும் தான் அவரை சூரியன் மாதிரி எப்பவும் சக்தி நிறைஞ்சவரா, ஆற்றல் நிறைஞ்சவரா, வெற்றி வாகை சூடுறவரா மாத்துச்சு. அதனால நம்ம கிட்ட எவ்வளவு சக்திகள் இருந்தாலும் அதை நல்லபடியா பயன்படுத்த போதிய அறிவும் ஞானமும் வேணும். அதுக்கு ஒரு தகுந்த குருவை அடையணும். விடிகாலையில எழுந்திருச்சு விடாமுயற்சியோட கடுமையா உழைக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையும் அந்த சூரியன் மாதிரி ஹனுமான் மாதிரி பிரகாசமா சக்தி நிறைஞ்சதா மாறும்.